ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி சிம்பிள் அண்ட் ஈஸியாக அழகான கார்ட்டூன் ரேபிட் வரைஞ்சி அதுக்கு எப்படி பென்சில் ஷேடிங் கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அவுட்லைன் ட்ரா பண்ணிட்டு அதுக்கப்புறம் பென்சில் ஷேடிங் கொடுங்க. நான் எப்படி ஷேடிங் கொடுத்துருக்கனோ அதே மாதிரி நீங்களும் கொடுங்க. அப்போ தான் ட்ராயிங் பார்க்க நீட்டாக அட்ராக்டிவாக இருக்கும். இந்த ட்ராயிங் வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ட்ராயிங்கை எல்லோரும் வரைஞ்சி பாருங்கள். வரைஞ்சி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.